Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths வடிவியல் பயிற்சி நான்கு புள்ளி ஒன்றுல பதினொன்றாவது கணக்கு பார்க்க போறோம். கொடுக்கப்பட்ட முக்கோணம் எல்எம்என்னின் ஒத்த பக்கங்களின் விகிதம் நான்கு பை ஐந்து என அமையுமாறு ஒரு vadivotha mukkonam வரைக. அதனுடைய அளவு காரணி வந்து நான்கு பை ஐந்து லெஸ் தேன் ஒன்றுன்னு சொல்லி நமக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ நமக்கு கொடுக்கப்பட்ட முக்கோணம் எல்எம்என்னுக்கு ஒரு vadivotha mukkonam வரைய போறோம். vadivotha முக்கோணங்கள்னாலே நமக்கு தெரியும் ஒத்த பக்கங்களின் விகிதங்கள் சமம். ஸோ ஒத்த பக்கங்களின் விகிதங்கள் வந்து நமக்கு கொடுத்துட்டாங்க நான்கு பை ஐந்து அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான்கு பை ஐந்து அப்படிங்கிறதனுடைய மதிப்பு வந்து லெஸ் தேன் ஒன்று. ஸோ லெஸ் தேன் ஒன்று, ஒன்றை விட குறைவாக இருக்கிறதுனால நமக்கு கொடுக்கப்பட்ட முக்கோணம் எல்எம்என்னுக்கு நம்ம வரைய போற vadivotha முக்கோணமானது உட்புறமாக அமையும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம இப்போ ஒரு முக்கோணம் எல்எம்என் வரைந்தோம் அப்படின்னா அதற்கு வரையக்கூடிய vadivotha mukkonam நம்ம உட்புறமாக வரையணும். இதை வந்து நம்ம எதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா இந்த அளவு, அதாவது ஒத்த பக்கங்களின் விகிதத்தை வைத்து தான் அது வந்து லெஸ் தேன் ஒன்றாக இருக்கிறதுனால நமக்கு கொடுக்கப்பட்ட vadivotha mukkonam வந்து எல்எம்என்னிற்கு உட்புறமாக அமையும். ஸோ இது எல்எம்என் ஆக இருந்ததுன்னா இதற்கு வந்து நம்ம எம் டேஸ் என் டேஸ்ன்னு சொல்லி பெயரிட்டுக்கிறோம். ஸோ இப்போ இந்த இரண்டு புள்ளிகளையும் நம்ம கண்டுபிடித்தோம் அப்படி L M dash N dash அப்படிங்கிற vadivotha முக்கோணத்தை ஈஸியாக குறிச்சிடலாம். ஸோ அதற்கு நமக்கு கொடுக்கப்பட்ட முக்கோணம் எல்எம்என்னிற்கு அளவுகள் எதுவுமே கொடுக்கல. ஸோ நம்ம ரஃப்பாக ஒரு எல்எம்என் அப்படிங்கிற ஒரு முக்கோணத்தை வரைஞ்சுக்கிறோம். இந்த முக்கோணத்திற்கு நம்ம வரைய போற vadivotha முக்கோணமானது உட்புறமாக அமையும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதற்கு எல்எம்என்னு பெயரிட்டுக்கிறோம். ஸோ நம்ம இந்த எல்எம் அப்படிங்கிற பகுதியை எத்தனை பாகங்களாக பிரிக்கணும் அப்படின்னா நமக்கு கொடுக்கப்பட்ட அளவு காரணியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய எண் ஐந்து பாகங்களாக, ஐந்து சம பாகங்களாக பிரிக்கணும். ஸோ எல்எம் அப்படிங்கிற பக்கத்தை ஐந்து சம பாகங்களாக பிரித்து அதுல நான்கு பாகங்களை ஒரு பக்க அளவாக கொண்ட எல் எம் டேஸ் என் டேஸ்ங்கிற ஒரு சிறிய vadivotha முக்கோணத்தை நம்ம வரைய போறோம். அதற்கு நம்ம ஒரு குறுங்கோணத்துல ஒரு கோடு முதல்ல வரைஞ்சுக்கிறோம். எல்எம் அப்படிங்கிற பக்கத்திற்கு குறுங்கோணத்துல ஒரு கோடு வரைஞ்சுக்கிறோம். இந்த கோட்டுல நம்ம ஐந்து சம பாகங்களாக பிரிக்கணும். எதற்காக ஐந்து பாகங்களாக பிரிக்கிறோம் அப்படின்னா ஒத்த பக்கங்களின் விகிதம் நான்கு பை ஐந்துன்னு கொடுத்துருக்கிறதுனால. ஸோ நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவு, இந்த அளவு வந்து நமக்கு நம்மளா எடுத்துக்கலாம், ஆனால் அளவை வந்து மாற்றக்கூடாது. ஸோ இந்த அளவை மாற்றாம ஐந்து சம பாகங்களாக நம்ம இந்த கோட்டை பிரிக்கிறோம். ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து சம பாகங்களாக பிரிச்சாச்சு. ஸோ இந்த ஐந்தாவது பாகத்தை நம்ம எம்மோட ஜாயின் பண்றோம்.
இதற்கு நம்ம பெயரிடுறோம். இந்த லைன் வந்து எல்லுங்கிற புள்ளியிலிருந்து ஆரம்பிக்கிறதுனால L one, L two, L three, L four மற்றும் எல் ஃபைவ்னு பெயரிட்டுக்கிறோம். இதில் இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், எல்எம்ங்கிற பக்கத்தை ஐந்து சம பாகமாக பிரிக்கிறதுக்காக இந்த மாதிரி குறிச்சிருக்கிறோம். எல் ஃபைவை எம்மோட ஜாயின் பண்ணிக்கிட்டோம். இப்போ வந்து நமக்கு இதில் நான்கு சம பாகங்களை பக்கங்களாக கொண்ட ஒரு vadivotha mukkonam வரையணும். ஸோ அதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த லாஸ்ட்டு பக்க அளவில் பாதிக்கு மேலே ஒரு முக்கால் பாகம் இருக்கக்கூடிய அளவை எடுத்து ஒரு வில்லு வெட்டிக்கிறோம். இதே அளவை மாற்றாம இது வந்து நம்ம எல் ஃபைவ்ல இருந்து வெட்டியிருக்கிறோம். இப்போ எல் ஃபோர்ல இருந்து அதே அளவை மாற்றாம ஒரு வில் வெட்டுறோம். இந்த வில்லுல முதல்ல வரைந்த வில் வந்து எல் ஃபைவ் எம்ங்கிற கோட்டில் வெட்டின புள்ளியினுடைய அளவை நம்ம எடுத்துக்கிறோம். இந்த அளவுல அப்படியே இந்த வில்லு மேலையும் நம்ம ஒரு வில் வெட்டுறோம். வெட்டும்போது இங்க வந்து ஒரு புள்ளியில நமக்கு கிடைக்கும். இந்த புள்ளியையும் எல் ஃபோரையும் ஜாயின் பண்ணி ஒரு கோடு எல்எம்ங்கிற கோடு வரைக்கும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி வரைகிறோம். எல் ஃபோரையும் இந்த ரெண்டு வில்லும் வெட்டக்கூடிய புள்ளியையும் இணைத்து எல்எம்முக்கு ஒரு கோடு வரைகிறோம். ஸோ இந்த புள்ளி தான் நமக்கு தேவையான எம் டேஸ். இப்போ நம்ம இந்த என் டேஸ்ங்கிற இந்த புள்ளியை கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த புள்ளியை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இந்த எம் மற்றும் எம் டேஸ்ங்கிற இந்த அளவுல பாதிக்கு மேல ஒரு அளவு எடுத்துட்டு ஒரு வில் வெட்டிக்கிறோம். எம் எம் டேஸ்ங்கிற இந்த அளவுல பாதிக்கு மேல ஒரு அளவு எடுத்து ஒரு வில் வெட்டிக்கிறோம். அதே அளவை மாத்தாம இந்த வில்லானது எம்ல இருந்து வெட்டினோம். அடுத்த வில் நமக்கு எம் டேஸ்ல இருந்து வெட்டுறோம். இப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த வில்லானது எல்எம்ல வெட்டக்கூடிய இந்த புள்ளியிலிருந்து எம்என்ல வெட்டக்கூடிய புள்ளி வரைக்கும் இருக்கிற அளவை அப்படியே அளந்து எடுத்து இந்த வில் மேல ஒரு வில் வெட்டுறோம். ஸோ இப்போ நம்ம இந்த புள்ளியையும் எம் டேஸையும் ஜாயின் பண்ணி எல்என்கிற இந்த கோட்டுக்கு ஒரு கோடு வரைகிறோம். எம் டேஸையும் இந்த ஆர்க் வெட்டக்கூடிய இந்த புள்ளியையும் ஜாயின் பண்ணி எல்என்ங்கிற இந்த கோட்டிற்கு ஒரு கோடு வரைகிறோம். இந்த புள்ளி தான் நமக்கு தேவையான என் டேஸ். ஸோ இப்போ நமக்கு தேவையான L M dash N dash அப்படிங்கிற vadivotha mukkonam எல்எம் என்னோட நான்கு பை ஐந்து அப்படிங்கிற ஒத்த பக்கங்களின் விகிதங்களோட நமக்கு கிடைச்சிருச்சு. நம்ம ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். முக்கோணம் எல்எம்என்னிற்கு முக்கோணம் எல்எம்என்னிற்கு எல் எம் டேஸ் என் டேஸ்ங்கிற முக்கோணமானது vadivotha mukkonam. அதாவது முக்கோணம் எல்எம்என் வடிவொத்தவை முக்கோணம் L M dash N dash. அதாவது நமக்கு கொடுக்கப்பட்ட முக்கோணம் எல்எம்என்னிற்கு நான்கு பை ஐந்து அப்படிங்கிற ஒத்த பக்கங்களின் விகிதத்தோட ஒரு சிறிய vadivotha mukkonam வரைகிறோம். அதாவது நமக்கு கொடுக்கப்பட்ட நான்கு பை ஐந்துங்கிற விகிதமானது ஒன்றை விட குறைவாக இருக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய vadivotha முக்கோணமானது நமக்கு கொடுக்கப்பட்ட எல்எம்என்னிற்கு உட்புறமாக அமையுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எல்எம் அப்படிங்கிற பக்கத்தை இங்கே விகிதத்தில் இருக்கக்கூடிய பெரிய எண்ணான ஐந்து சம பாகங்களாக நம்ம பிரிக்கிறோம். பிரித்துட்டு அதில் நான்கு அளவுகள் ச நான்கு சமமான அளவுகளை பக்க அளவாக கொண்ட ஒரு முக்கோணம் தான் நமக்கு வடிவொத்த முக்கோணமாக அமையும்னு கணக்கிலேயே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் இருந்து நம்ம ஐந்துங்கிற எண்ணை எடுத்து எல்எம்ங்கிற பக்கத்தை ஐந்து சம பாகமாக பிரிக்கிறதுக்கு தான் இந்த குறுங்கோணத்தின் கோடு வரைந்து அதிலிருந்து ஐந்து சம பாகங்களாக பிரித்து அதிலிருந்து எம் டேஸ் மற்றும் என் டேஸ்ங்கிற புள்ளிகளை நம்ம குறித்து நம்ம எல் எம் டேஸ் என் டேஸ்ங்கிற வடிவொத்த முக்கோணத்தை வரைந்தாச்சு.